ஸ்ரீ சாய் சங்கரா கோவில் நகரம் காஞ்சிபுரம் அருகில் ஏனாத்தூரில் விவசாய பண்ணை தோட்டம் விற்பனைக்கு. தொடர்புக்கு 9090656533.
ஹிந்து சமய அறநிலையத்துறை மேற்பார்வையில் உள்ள கோவில்களை கோவில் நிர்வாகங்களிடம் ஒப்படைக்க உத்தரவிடும்படி கோரிய மனுக்களை விசாரித்த உச்சநீதிமன்றம் இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட உயர் நீதிமன்றங்களை நாடும்படி அறிவுறுத்தல் வழங்கி வழக்கை முடித்து வைத்தது. வடகிழக்கு மாநிலங்கள் தொடர்பாக பக்கத்து நாடான வங்கதேசத்தின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸின் பேச்சுக்கு வடகிழக்கு மாநில அரசியல் கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. தேவைப்பட்டால் வங்கதேசத்தை உடைப்போம் என திப்ரா மோத்தா கட்சித் தலைவர் பிரத்யூத் தேப் பர்மன் எச்சரித்துள்ளார். இந்தியா சிலி இடையே விரிவான பொருளாதார நட்புறவு ஒப்பந்தம் செய்வது தொடர்பான பேச்சை துவக்க பிரதமர் நரேந்திர மோடி சிலி அதிபர் கேப்ரியல் போரிக் சந்திப்பில் முடிவு செய்யப்பட்டது. கர்நாடகாவில் டீசல் விலை லிட்டருக்கு 2 ரூபாய் உயர்த்தப்பட்டது. கர்நாடகாவில் டீசல் மீதான விற்பனை வரியை 18.44% இருந்து 21.17% உயர்த்தி மாநில அரசு உத்தரவிட்டதை அடுத்து லிட்டருக்கு 89 ரூபாய் 2 பைசாவாக இருந்த டீசல் 91 ரூபாய் 2 பைசாவாக உயர்ந்துள்ளது. மத்திய அரசின் தொடர் முயற்சிகளால் நாட்டின் நக்சல் தீவிரவாத பாதிப்புக்கு உள்ளான மாவட்டங்கள் எண்ணிக்கை 12இலிருந்து 6ஆக குறைந்துள்ளன என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பெருமிதம் தெரிவித்துள்ளார். ராஜஸ்தானின் பீவார் மாவட்டத்தின் பதியாவில் குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் சட்டவிரோதமாக இயங்கி வந்த ரசாயன தொழிற்சாலையின் டேங்கரில் இருந்து நச்சுவாயு கசிந்ததில் அத்தொழிற்சாலையின் உரிமையாளர் சுனில் சிங்கால் உட்பட 3 பேர் உயிரிழந்தனர். சர்வதேச சந்தையில் உரம் விலைகள் ஏறினாலும் இந்தியாவில் உரத்தின் விலையை மத்திய அரசு உயர்த்தவில்லை. நடப்பு நிதியாண்டில் 1.77 லட்சம் கோடி ரூபாயை உர மானியமாக அரசு ஒதுக்கியுள்ளது என்று மத்திய விவசாயத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்தார். 2024ஆம் ஆண்டு மார்ச் நிலவரப்படி நாடு முழுவதும் 25 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள வனப்பகுதிகளில் 13,056 சதுர கிலோமீட்டர் நிலம் ஆக்கிரமிப்பில் உள்ளது. இதில் மத்திய பிரதேசத்தில் அதிகப்படியாக 5,460 சதுர கிலோமீட்டர் வனப்பகுதிகள் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன. குஜராத்தில் பட்டாசு தொழிற்சாலையில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் 21 பேர் உயிரிழந்தனர். முதற்கட்ட விசாரணையில் பட்டாசு கிடங்கில் உள்ள பாய்லர் வெடித்ததே விபத்திற்கு காரணம் என தெரியவந்துள்ளது. இச்சம்பவத்திற்கு இரங்கல் தெரிவித்த முதல்வர் பூபேந்திர பட்டேல் பலியான தொழிலாளர்களின் குடும்பத்திற்கு தலா 4 லட்சம் ரூபாய் இழப்பீடும், வெடி விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு தலா 50,000 ரூபாய் வழங்க உத்தரவிட்டுள்ளார். மத்திய பிரதேசத்தில் உஜ்ஜைன், ஓம்காரேஸ்வர், மகேஸ்வர், மைஹார் உள்ளிட்ட 19 கோவில் நகரங்களில் மது விலக்கு ஏப்ரல் 1 முதல் அமலுக்கு வந்தது. அரசின் முடிவை போதை ஒழிப்புக்கான வரலாற்று சிறப்புமிக்க நடவடிக்கை என முதல்வர் மோகன் யாதவ் தெரிவித்தார்.
கேரளாவின் மூணாறு அருகிலுள்ள இரவிக்குளம் தேசிய பூங்கா வனவிலங்கு சரணாலயமாக அறிவிக்கப்பட்டு 50 ஆண்டுகள் நிறைவு பெற்றுள்ளது. இரவிக்குளம் 1975 மார்ச் 31 வனவிலங்கு சரணாலயமாக 1978 மாநிலத்தில் முதல் தேசிய பூங்காவாகவும் அறிவிக்கப்பட்டது. சதுப்பு நிலம், புல்மேடு, சோலைவனம் என 3 பிரிவுகளால் பூங்கா சூழப்பட்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தானின் காஷ்மீர் எல்லையில் பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறி தாக்குதல் நடத்தியதற்கு இந்திய ராணுவமும் பதிலடி கொடுத்தது. இந்தியா பாகிஸ்தான் சர்வதேச எல்லை கட்டுப்பாட்டு பகுதியான ஜம்மு காஷ்மீரின் பூஞ்ச் மாவட்டம் கேஜி செக்டார் என்ற இடத்தில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி பாகிஸ்தான் ராணுவம் இந்திய நிலைகள் மீது திடீர் தாக்குதல் நடத்தியது. உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் புல்டோசர் பயன்படுத்தி சிலருடைய வீடுகளை இடித்துள்ளதற்கு உச்சநீதிமன்றம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கும்படி பிரயாக்ராஜ் நகராட்சிக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. வேலூரில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க 4 வழிச்சாலை அமைக்க 752.94 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது என மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி கூறியுள்ளார். இந்தியாவில் இருந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பாதுகாப்பு தளவாடங்கள் ஏற்றுமதி 23,622 கோடி ரூபாயாக அதிகரித்து உள்ளதற்கு பிரதமர் மோடி, மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஆகியோர் பாராட்டு தெரிவித்துள்ளனர். 75.87 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மலம்புழா தோட்டம் மற்றும் பூங்கா நவீனமயமாக்குவது குறித்து கேரள அரசு சமர்ப்பித்த திட்டத்திற்கு சுவதேஷ் தர்ஷன் 2.0 என்ற திட்டத்தில் உட்படுத்தி மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது என்று கேரளாவின் சுற்றுலாத்துறை அமைச்சர் முகமது ரியாஸ் தெரிவித்துள்ளார். பொது கணக்கு குழு உட்பட 3 குழுக்களை அமைத்து சபாநாயகர் விஜேந்திர குப்தா உத்தரவு பிறப்பித்தார். பொது கணக்கு குழு, ஒழுங்கு நடவடிக்கை குழு மற்றும் மதிப்பீட்டு குழு ஆகியவற்றை அமைத்து சபாநாயகர் விஜேந்திர குப்தா உத்தரவிட்டார். டெல்லியில் 2020ஆம் ஆண்டு நடந்த கலவரம் தொடர்பாக டெல்லி சட்டத்துறை அமைச்சர் கபில் மிஸ்ரா மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று டெல்லி பெருநகர கூடுதல் தலைமை நீதித்துறை மாஜிஸ்ட்ரேட் வைபவ் சௌராச்சாரியா உத்தரவிட்டுள்ளார். கலவரம் நடந்த நேரத்தில் அந்த பகுதியில் கபில் மிஸ்ரா இருந்தார் என்பது தெளிவாக நிரூபிக்கப்பட்டுள்ளதால் மிஸ்ரா மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். மழைக்காலத்திற்கு முன்பே டெல்லி மாநகரின் அனைத்து சாலைகளும் குழிகள் இல்லாத சாலைகளாக சீரமைக்கப்படும் என்று முதல்வர் ரேகா குப்தா கூறினார். தலைநகர் டெல்லியில் மோசமான காற்று மாசுக்கு காரணம் மாசு கட்டுப்பாட்டு வழிமுறைகளில் உள்ள குறைபாடுகள், தரக்கட்டுப்பாடு சான்றிதழ் வழங்கியதில் முறைகேடு, நம்பகத்தன்மையற்ற காற்று தர கண்காணிப்பு மையங்கள்தான் என CAG எனப்படும் மத்திய தலைமை கணக்கு அதிகாரியின் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ஆயுள் முடிந்த 47 லட்சம் வாகனங்களை ஆம் ஆத்மி அரசு பதிவு நீக்கம் செய்யவில்லை என்று முதல்வர் ரேகா குப்தா தெரிவித்துள்ளார். வரும் 2026ஆம் ஆண்டில் மாவோயிஸ்ட் பயங்கரவாதம் வேரறுக்கப்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார்.
உலக கோடீஸ்வரர்களில் ஒருவரும் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் தலைவருமான முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானி தனது 30வது பிறந்த நாளை ஒட்டி ஜாம் நகரிலிருந்து 140 கிலோமீட்டர் தூரம் பாத யாத்திரையாக சென்று துவாரகா கோவிலில் தரிசனம் செய்யவுள்ளார். அரசியல் என்பது எனக்கு முழு நேர பணி அல்ல, உண்மையில் நான் ஒரு துறவி என்று உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் தெரிவித்துள்ளார். உத்தரகாண்டின் அவுரங்கசீப்பூரின் பெயர் இனி சிவாஜி நகராக மாற்றம் செய்யப்படுவதாக முதல்வர் புஷ்கர் சிங் தாமி தெரிவித்துள்ளார். அரசியல் கட்சிகளுடனான தேர்தல் ஆணையத்தின் மிகப்பெரிய முன்னெடுப்பாக மார்ச் 31 நிலவரப்படி மொத்தம் 4719 கூட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. காங்கிரஸ் 70 ஆண்டுகளில் செய்ததை விட பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அதிகமாக செய்துள்ளார். காங்கிரஸ் தமிழ்நாட்டை எவ்வாறெல்லாம் ஏமாற்றியது என்பது மக்களுக்கு தெரியும் என்று மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் விமர்சித்துள்ளார். தமிழ்நாட்டில் கடந்த 10 ஆண்டுகளில் எத்தனை ஜவுளி திறன் பயிற்சி மையங்கள் நிறுவப்பட்டுள்ளன? தமிழ்நாடு ஒரு முக்கிய ஜவுளி மையமாக இருப்பதால் இந்தியாவின் ஜவுளி ஏற்றுமதிக்கு கணிசமாக பங்களிக்கிறது. மேலும் ஜவுளி 2030 என்ற தொலைநோக்கு பார்வையில் தமிழ்நாட்டிற்காக பங்கு என்ன என மக்களவையில் தயாநிதி மாறன் MP கேள்வி எழுப்பினார். 2024-25 நிதியாண்டில் மூலதன செலவு 11.11 லட்சம் கோடி ரூபாயாக இருந்தது. அது 2025-26 நிதியாண்டில் 11.21 லட்சம் கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளதால் மூலதன செலவு குறைக்கப்படவில்லை என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். டிஜிட்டல், ரயில்வே, விண்வெளி உள்ளிட்ட துறைகளில் சிலியுடன் இணைந்து பணியாற்ற இந்தியா தயாராக உள்ளது என பிரதமர் மோடி கூறியுள்ளார். வழிபாட்டு தலங்கள் சட்டம் தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட புதிய மனுவை விசாரிக்க மறுத்த உச்சநீதிமன்றம் அதனை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது. கும்பமேளாவில் 66 கோடி மக்கள் குவிந்த போதும் பொது சொத்துக்கு எந்த சேதமும் நடக்கவில்லை. மத ஒழுக்கத்தை இந்துக்களிடம் இருந்து முஸ்லிம்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று யோகி ஆதித்யநாத் தெரிவித்துள்ளார். சபர்மதி ஆசிரம மறுசீரமைப்பு பணிகள் தொடர்பாக காந்தியின் கொழு பேரன் தாக்கல் செய்த மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. குஜராத் உயர்நீதிமன்ற முடிவை எதிர்த்து காந்தியின் கொள்ளுப்பேரன் துஷார் காந்தி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். எம்புரான் திரைப்பட கருத்து சுதந்திர விவகாரம் தொடர்பாக மாநிலங்களவையில் விவாதம் நடத்தக்கோரி காங்கிரஸ் உறுப்பினர்கள் சார்பில் நோட்டீஸ் வழங்கப்பட்ட நிலையில் அதன் மீதான விவாதம் குறித்து மாநிலங்களவைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் மறுப்பு தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்டத்தில் பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு வரும் 11ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை மாவட்ட ஆட்சியர் அறிவித்தார். விடுமுறை நாளுக்கு மாற்றாக ஏப்ரல் 26ஆம் தேதி வேலை நாளாக கருதப்படும் என்று நெல்லை ஆட்சியர் சுகுமாரன் தகவல் தெரிவித்துள்ளார். கடந்த 4 ஆண்டுகளில் திமுக அரசால் 1584 உயர்மட்ட பாலங்கள் கட்டப்பட்டுள்ளன என்று அமைச்சர் ஏவா வேலு தெரிவித்துள்ளார். 2021 திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அனைத்து காலநிலைகளிலும் தங்கு தடையற்ற போக்குவரத்தினை உறுதி செய்ய 1281 தரை பாலங்களை உயர்மட்ட பாலங்களாக மாற்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது.
பராமரிப்பு காரணமாக சுங்கச்சாவடி கட்டணத்தை வாங்குகிறோம் என மத்திய அரசு கூறுவது மிகப்பெரிய மோசடி. சுங்கச்சாவடி கட்டணம் உயர்வு மூலம் மத்திய அரசு மறைமுகமாக கொள்ளையடிக்கிறது என்று விசிக சட்டமன்ற உறுப்பினர் SS Balaji குற்றம் சாட்டியுள்ளார். முதல்வர் சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் நடப்பாண்டில் 220 கிலோமீட்டர் மாநில நெடுஞ்சாலைகளை 4 வழிச்சாலையாகவும் 550 கிலோமீட்டர் சாலைகளை இருவழிச்சாலையாகவும் 2200 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அகலப்படுத்தி மேம்படுத்தப்படும் என அமைச்சர் எ.வ. வேலு அறிவித்துள்ளார். ஒவ்வொரு வாரத்திலும் புதிய பேருந்துகள் வந்து கொண்டிருப்பதால் பழைய பேருந்துகள் மாற்றப்படும். இப்போது தமிழ்நாடு முழுவதும் 3500 பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது என்று போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். திருச்சியில் கட்டப்பட்டு வரும் நூலகத்திற்கு காமராஜர் பெயர் சூட்டப்படும் என்று சட்டமன்றத்தில் முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்தார். கருணை அடிப்படையில் பெண் வாரிசுகளுக்கு மட்டுமே அங்கன்வாடி பணியாளராக வேலை வழங்கப்படும் என்ற அரசாணை இன்னும் அமலில் உள்ளதாக தமிழக அரசு உயர்நீதிமன்றத்தில் தகவல் தெரிவித்துள்ளது. பிரதமர் மோடி RSS பிரச்சாரகராகவே செயல்பட்டு வருகிறார் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய செயலாளர் டி ராஜா குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை மெட்ரோ ரயில்களில் கடந்த மார்ச் மாதத்தில் 92,10,069 பேர் பயணம் செய்துள்ளனர். சென்னை மெட்ரோ ரயில்களில் தினமும் சுமார் 3 லட்சம் பேர் பயணிக்கின்றனர் என்று சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் தெரிவித்துள்ளது.